நீங்க மேயரா இருந்தபோது கூட நிறைய வலியுறுத்தின ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம், இயற்கை உணவையெல்லாம் பற்றி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு தனி மனித அறத்தோடு பிரபஞ்ச அறத்துக்காக போராடுகின்ற ஒரு மனித நேயர் தான் உங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு.
அவரை பின்பற்றினால் எல்லா நற்பண்புகளும் வரும்.
ம்.
நீங்கள் ஒரு கோரிக்கை என்கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கின மாதிரி நினைப்பேன்.
நீங்க மேயரா இருந்தபோது கூட நிறைய வலியுறுத்தின ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாம், இயற்கை உணவையெல்லாம் பற்றி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
காஃபி டீ எல்லாம் தவிர்த்துட்டு மூலிகை பான பானங்கள் குடிக்கணும், இயற்கையோடு இயைந்த ஒரு உணவு பழக்கம் இருக்கணும்.
கொத்த ஆமாம் கொத்தமல்லி கொத்தமல்லி காஃபி அந்த மாதிரி
ஆ ஆமாம். இது இன்றைய தலைமுறையினர் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரம் ஆயிடுச்சு. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சாப்பிட்ட காலமெல்லாம் போய் இப்போ வந்து சுவைக்காக மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சு நிறைய வியாதிகளை சேர்த்துக்கிறாங்க.
மருந்தே உணவு. ஆமாம்.
இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இந்த இயற்கை உணவுகள் பற்றியும் அதனுடைய பலன்கள் பற்றியும் கொஞ்சம் உங்க அனுபவத்துல சொல்லுங்க.
அதாவதுமா, கட்டாயம் வந்து இந்த இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று உணவு முறையும் உணவு முறையும் உணவு உண்ணும் முறையும் உண்ணும் முறை, நீர் பருகுதல், இந்த அடிப்படை பண்புகளை ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டும்.
உணவு முறை, உணவு உண்ணும் முறை. ஆ.
குறிப்பாக இன்றைக்கு படித்து முடித்து பணியில் இருக்கின்ற கை நிறைய சம்பாதிக்கின்ற இளைஞர்கள் தெரிந்திருக்க வேண்டும்.
ம்.
இன்றைக்கு பல நோய்கள் வருவதற்கே இந்த அறியாமை தான் காரணம். இந்த அறியாமை இருளிலிருந்து அவர்களை போக்க வேண்டும். படித்த இளைஞர்கள் அவங்கள போய் கேளுங்க, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான நம்பர் ஒன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேளுங்களேன். முதன்மைப்படுத்த வேண்டிய பண்பு என்னன்னு கேட்டிங்கன்னா வேறு ஏதோ சொல்லுவாங்க, யாரும் ஹெல்த்தை பற்றியும் சொல்ல மாட்டாங்க.
ஆ.
அப்போ உடல் நலன்தான் முக்கியம் அப்படிங்கிறது என்ன? தீதும் நன்றும் நம்மகிட்ட தான் இருக்குது.
பிறர் தரவாரா.
நீங்கள் சொன்னீங்கல்ல, நாக்கு சுவையை தேடி இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நாக்கு சுவைக்கு தான் சாப்பிட்றாங்களே தவிர உடல் நலத்திற்கு சாப்பிடுவதில்லை.
ம்.
பொருந்திய உணவெது, பொருந்தாத உணவெது அப்படிங்கிற விவரமே மிகச்சிறந்த கல்வியாளர்கள் கூட,
தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயமாக இருக்கிறது.
மிகச்சிறந்த கல்வியாளர்கள் அவங்க எல்லாத்துலேயும் பாண்டித்தியம் பெற்றவர்கள்.
ஆ.
ஆனால் தாங்கள் எப்படி சாப்பிடணும், எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த செய்தியை தவிர மீதி எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
<laughs>
ஸோ இதுக்கு காரணம் அறியாமை, அல்லது இதுக்கு காரணம் இன்னும் இப்படி கூட சொல்லலாம், சுவை தேடிகளாக நாம் இருப்பது தான்.
ஆ. ம்.
இந்த ஒரே ஒரு உறுப்புக்கு நாக்குக்கு சுவையை சுகத்தை கொடுத்துட்டு மீதி எல்லா உறுப்புகளையும் நாம் பழுதடைய வைக்கிறோம்.
ம். பழுதடைய வைக்கிறோம்.
இறை அருளால் படைக்கப்பட்ட இந்த உடல் நாம் தான் தீதும் நன்றும் பிறதவாரா நாம தான் கெடுத்துக்கிறோம்.
ம்.
ஸோ உணவும் உணவு உண்ணும் முறையும் நீர் பருகுதல் மட்டும் தெரிந்திருந்தால் இந்த உடல் உறுப்புகள் பாதிக்காது.
ஓ.
குறிப்பாக மலச்சிக்கல் இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்றது எப்படிங்கிறது யாருமே புரிஞ்சுக்கல.
ம்.
மலம் வயிற்றில் கட்டக்கூடாது. மலம் வயிற்றில் கட்டினால் பல நோய்கள் வரும். ஸோ அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நொறுங்க தின்றால் நூறு வயது. நம்முடைய சித்தர்கள் சொன்ன அற்புதமான வாழ்வியல் நெறி, வாழ்வியல் பண்பு.
ம்.
ஒரு கவளம் உணவை வாயில் போட்டால் முப்பத்தி ரெண்டு முறைகள் மெல்லணும். அந்த முப்பத்தி ரெண்டு முறை முறைகள் நீங்கள் சூ பண்ணி சாப்பிடும் பொழுது உமிழ்நீர் சுரக்கும்.
ம்.
அந்த உமிழ்நீரோடு கலந்த உணவு செரிமானத்தை தூண்டும். செரிமானம் சரியாக நடந்தால் எந்த நோயும் கிடையாது. அதனால தான் நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொன்னாங்க. அப்போது அதுக்கு தான் ஒரு கவுண்டே வச்சான். எத்தனை எண்ணிக்கை அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பற்கள்.
ம்.
அதை முப்பத்தி ரெண்டு முறை ஒரு கவலம் வாயில் உணவை போட்டால் அதை முப்பத்தி ரெண்டு முறைகள் மென்று திரவமாக்கி இரைப்பைக்கு அனுப்பணும். சாப்பிடும்போது வாய் திறந்து பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாது, டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது, செல்ஃபோனில் பேசிக்கிட்டு சாப்பிடக்கூடாது, மற்ற எந்த விஷயத்தையும் டிஸ்கஷனே அங்கே வரக்கூடாது, விவாதமே வரக்கூடாது. வாயை மூடிக்கிட்டு மென்று சாப்பிடணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது.
ம்.
சாப்பிட்டு முடித்து ஒரு மணி நேரம் கழித்து தான் தண்ணி குடிக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் பண்பை முறையை கடைப்பிடித்தால் நோயற்ற வாழ்க்கையை ஒவ்வொருவரும் பெற முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
குறைவற்ற செல். ஆனா இது நோயுற்ற பின்பே நாம் கற்ற பாடம்.
அல்ல இல்லைங்க, நீங்கள் நோயுற்றதற்கு பிறகு நீங்கள் சம்பாதிச்ச அத்தனை செல்வத்தையும் இழக்கிறீங்க.
ஆமா.
இழக்கிறது மாத்திரமல்ல, உயிர் பிழைக்க முடியுதானா முடியல.
முடியல. ஆ.
அதனால் இன்றைக்கு இந்த சமூக இளைய தலைமுறை சுவை தேடிகளாக இருந்தால் நிச்சயமாக அதிலே மாற்றம் வேண்டும். உணவும் உணவு உண்ணும் முறையும் நீர் பருகுதலும் அந்த முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் உடல் நலம்தான் முதன்மைப்படுத்த வேண்டிய பண்பு.
ம்.
அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய புத்தகங்கள் என்ன? இப்போது இந்த மண்ணில் தான் நேச்சுரோபதி, இயற்கை உணவு, காய்கறி, பழங்கள், பழச்சாறுன்னு நம்மளுடைய நோயை வராமல் தடுப்பதற்கும் நோய் பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற எத்தகைய உணவை கொண்டு எத்தகைய உணவை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற விவரங்களையெல்லாம் அறிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை இளைஞர்கள் பெற வேண்டும்.
ம். ம்.
அதைத்தான் நான் அடிக்கடி நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பள்ளியினுடைய பாடத்திட்டங்களிலும் அதை முழுக்க முழுக்க அந்த கருத்துக்கள் இடம்பெற்றால்தான் மாணவ சமுதாயம், எதிர்கால சமுதாயம் ஒரு நோயற்ற சமூகமாக இருக்கும்.
பாடத்திட்டத்துல அதை சேர்த்துக்க வரணும். ஆரோக்கியமான சமூகமாக அமையும்.
அந்த நோயற்ற சமூகமாக மாறி ஆரோக்கியமுள்ள மனிதனாக இருந்தால் இன்னும் உழைக்கக்கூடிய திறன்,
ம்.
இன்னும் பல மணி நேரம் உழைத்து ஒரு சமூக மாற்றத்திற்கான வகையில் தன்னுடைய உடலை பேணி பாதுகாக்கின்ற ஒன்றை பெற வேண்டும் என்றால் உணவு முறையை பற்றியும் உணவு உண்ணும் முறையை பற்றியும் நீர் பருகுதலை பற்றியும் புரிந்து வைத்திருக்க வேண்டும்.
ம். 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 அந்த விழிப்புணர்வு இல்லாதனால தான் இளம் வயதிலேயே ஹார்ட் அட்டாக்லாம் வந்து
இல்லை, ஹார்ட் அட்டாக்ங்கிறது அதுதான். மாரடைப்பு ஏன் வருது?
ம். கொழுப்பு சத்துக்கள் அதிகமான உணவை உண்பது.
செரிமான கோளாறு, அதை அந்த இல்லைம்மா, கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்றாங்க இல்லையா, மென்று சாப்பிட்றது இல்லை, முழுங்கிறது, அதனால் அது மலச்சிக்கல் வருது, வயிற்றில் தங்குறது.
ஆமா. அப்படியே முழுங்குறது போய் அடைச்சிக்கிறது.
தங்குற போது உங்களுக்கு வந்து எல்லா விதமான வந்து கொழுப்புகளும் அந்த வந்து அதிகரிக்குது.
ஆ.
ஸோ இப்படி ஒன்றை ஒன்று ஒன்றை ஒன்று செயின் ஆஃப் லிங்க்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம். அதுதான் ஹார்ட் பிளாக்ஸ்ன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் அதான்.
எஸ் எஸ், அதான் அதுதான்.
ஓகே. ரொம்ப
அதனால் இதுக்கு இதே வந்து நீங்கள் என்னென்னா பூண்டு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு ரெமெடி இருக்கு.
ஆ.
நான் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி அதுக்கும் சொல்யூஷன் இருக்குது.
ஓ! அ அத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் கொழுப்பு மாரடைப்பு வராமல் தடுப்பதற்கு பூண்டு ஒரு அடிப்படையான நல்ல ஒரு மருந்து, உணவு மருந்து.
ம். ம்.
அது பூண்டை வந்து ஒரு நாளைக்கு பத்து பல் பூண்டை வேக வச்சு இரவு படுக்கிற போது அதை அப்படியே மென்று நல்லா திரவமாக்கி சாப்பிட்டீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராது.
ம். ம். ஆ. ஓ! டெய்லி.
டெய்லி ப பத்து பல் பூண்டு.
ஒரு பத்து பல் பூண்டு சாப்பிடணும்.
அது ஹீட்டாக இருக்கும், அது உஷ்ணம், அதுக்கு தான் இளநீர் குடிச்சிடணும்,
ஆ. ஆ. ஓகே. ஆ.
அல்லது லெமன் லெமன் ஜூஸ். ஸோ ஒவ்வொன்றுக்கு ஒரு மாற்று இருக்குது.
ஓகே.
அதுதான் இது இதனுடைய சிறப்பு என்னென்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது.
ம்.
இப்போ பழங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பழங்கள் காய்கறிகள் எல்லாமே இது இந்தந்த காய்கறிகள் இந்த நேரத்தில் சாப்பிட்ணும், இந்தந்த பழங்கள் இந்த நேரத்தில் சாப்பிட்ணும், இந்தந்த இதை தவிர்த்தரணும்.
ம்.
நீங்கள் எல்லாமே சத்தானதான், ஆனால் அது யாருக்கு பொருந்தது?
நேரம் இருக்கு.
இல்லை இல்லை இல்லைங்க, யாருக்கு பொருத்தமானது யாருக்கு பொருந்தாதுங்கிறது இருக்குது
ஆ. அந்த பிரகிருதி அடிப்படையில வாதம், பித்தம், கபம் அத வச்சு.
அடிப்படையில். வாத ஆமாம், அதாவது அதாவது பித்தம் கபம் வாதம் இந்த மூன்று தான் நோயின் அடிப்படை தன்மைகளை உருவாக்குவது.
ஆ. ம். ஆமா. ம்.
ஒன்று அதிகரித்தால் மூன்றும் சமநிலையில் இருந்தால் நோய் இல்லை, ஒன்று அதிகரித்தாலோ குறைந்தாலோ நோய்.
சமநிலைமையில இருக்கணும். நோய் தான். ஆ.
அதனால தான் நம்முடைய சித்தர்கள் வந்து சொன்னால் இந்த மூணையும் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மருந்து என்றால், காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய், மண்டலம் உண்டால் கோளூன்றி நடப்பவனும் கோளின்றி குமரனைப் போல் குழாவி நடப்பானா.
உபவாசம். ஆ. கடுக்காய். <laughs>
விஷயம் அப்போ எந்த அளவுக்கு பாருங்க, அந்த இஞ்சி சுக்கு கடுக்காய் இந்த மூன்றையும் உணவாக எடுத்துக்கிட்டா நமக்கு நோய் இல்லை.
ம். ம்.
அதனால தான் உணவே மருந்து, மருந்தே உணவு. Food is medicine, medicine is food.
Food.
So இவை இவைகளை பற்றியெல்லாம் எல்லா மாணவர்களும், அதுவும் குறிப்பாக ஆறாம் வகுப்பிலிருந்து
ம்.
கல்லூரி படிப்பு முடிகின்ற வரை இவைகளையெல்லாம் பாடத்திட்டத்தில் வைப்பது தான் சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும்.
ம்.
வெறும் ஏட்டுக்கல்வி என்ன பயன்?
ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது.
வாழ்வியலுக்கு கறிக்கு உதவாது. வாழ்வியல் பண்புகளை நீங்கள் சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? நற்பண்புகள் தேவை என்றால் நற்பண்புகள் மட்டும் போதாது, நற்பண்புகளை தாங்கி இருக்கிற உடல் நலன் வேண்டும்.
உடல் தேவை. ம். அதத்தான் திருமூலரே சொல்றாரு, உடம்பார் அழியின்.
அதனால் குறைபா ஆமாம். அதே மாதிரி கண்ணதாசன் பாடுறார், கல்வியா செல்வமா வீரமா இவை மூன்றும் குடியிருக்கும் நலன் வேண்டும்.
ஆ. செல்வம்.
இந்த இளைஞர்களுக்கு அந்த பாடலை சொன்னா தான் புரியும்.
ஆமா.
நீங்கள் திருமூலரை சொன்னாலோ திருவாசல் புரியாது, அவங்களுக்கு தெரியாது.
சொன்னா புரியாது.
அதனால் ஒவ்வொரு மனிதனும்
ம்.
எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அப்படி ஒரு மனிதனுக்கு தெரிந்திருக்கிற விஷயங்களில், செய்திகளில் பாண்டித்துவம் பெறுகின்ற வகையில் பெற முடியவில்லை என்றாலும் அடிப்படையில் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது உடல் நலன்.
ம். ம்.
இந்த உடல் நலனுக்கு என்ன செய்யணும், எது செய்யக்கூடாது.
ம்.
இப்போ செய்ய வேண்டியவை எவை, செய்யக்கூடாதவை எவை, உண்ண வேண்டியவை எவை, உண்ணக்கூடாதவை எவை, எப்படி உண்ண வேண்டும், பழங்கள் பழச்சாற்றை எப்படி உண்ண வேண்டும்.
உண்ண வேண்டும்.
பல பேர் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, பழச்சாறு இருக்கு இல்லையா, அப்படியே கட கட கடன்னு குடிப்பாங்க.
ஆ. அப்படி குடிக்கக்கூடாது.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆ. பொறுமை.
ஒரு கவளம் வாயில் ஊற்றுனா அப்படி முப்பத்தி ரெண்டு முறை கொப்பளிச்சு உமிழ்நீர் கலந்து அதை குடிக்கணும். மோர் குடித்தாலும் சரி, பழச்சாறு குடித்தாலும் சரி, இளநீர் குடித்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கொப்பளிக்கணும்.
ம்.
அப்படி விழுங்கப்படுற அந்த சாறு எளிதில் சீர ஜீரணமாகி முழுக்க முழுக்க எல்லா சத்துக்களும் உன் உடம்பில் சேரும்.
ம். ஓகே. இது உணவு மட்டும் சொல்ல முடியாது சார். இப்போ பாருங்களேன், ஒரு உடற்பயிற்சி கூட இல்லாம தான் நிறைய இளைஞர்கள் இருக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் அதை தான் உடற்பயிற்சிங்கிறது இருக்கு இல்லைங்களா, நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்கன்னா உடற்பயிற்சி தேவைப்படாது.
ஆ. தேவையில்லையா?
அதாவது உடலுக்கு தேவையானது யோக பயிற்சி.
ஆ, அதான் யோகா பயிற்சி தான் சொல்றேன்.
யோக பயிற்சி கட்டாயம் செய்யணும்.
எல்லாம் இப்போ ஜிம்முக்கு ஜிம்முக்கு போறாங்க, அதெல்லாம் வேஸ்ட்.
அது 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 அதான்மா அது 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 வந்து இல்லை, அது ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் பயன் தருதுன்னா, யோக பயிற்சி மூச்சு பயிற்சி எல்லாம் நூறு சதவீதம் உங்களுக்கு பயனை தரும்.
ம். உடல், மனம் இரண்டையுமே ஒன்றிணைக்கிறது அது.
மனம் எல்லாம் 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 ஆமாம் ஆமாம்.
அதான் அதான் கண்ணார தூங்கி காலார நடந்து வயிறார உண்டு மனமாற சிரித்தால் எல்லா நோய்களையும் நம்ம தள்ளி வைக்கலாம்னு சொல்லுவாங்க.
காதல் வந்து பார்த்து வந்து நோய் நான் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
நோய் விட்டு போகும். சார், நீங்க வந்து இப்போ சைதை துரைசாமி அப்படின்னு சொன்னாலே மனிதநேய அறக்கட்டளை தான் எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வருது. இந்த ஐஏஎஸ் அகாடமியை நீங்க ஆ தொடங்கி வைத்து இலவசமாக மாணவர்களுக்கு இந்த பயிற்சியை கொடுக்கணுங்கிற சிந்தனை உங்களுக்கு எப்படி சார் ஏற்பட்டது?
அது நான் எனக்கு இந்த சிந்தனை வர்றது காரணமே எம்ஜிஆர் தாங்க.
ஆ, அதை முதலே சொன்னீங்களே.
அவர் என்னை ஆமாம் சொன்னல, அந்த எனக்கு சொன்ன அறிவுரை, பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைச்சிக்க.
இல ஆ ஆ
அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அவர் சொன்னதுக்கு பிறகு தான் நான் படிப்படியாக என்னுடைய சேவையை முதல்ல வந்து மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகம்னு ஆரம்பித்தேன்.
ஓகே.
முப்பத்தெட்டாயிரம் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் கொடுத்தேன் எழுபத்தி ஏழில்.
ம்.
அதிலிருந்து படிப்படியாக அப்படியே வந்து இலவச ஜெராக்ஸு, மறுபடியும் தட்டச்சு, படிக்கிற பசங்களுக்கு கல்வி உதவித்தொகை அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே படிப்படியாக கொண்டு வந்தோம். அரசு இலவசமாக கொடுக்கிற வரை நோட்டு புத்தகம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் தலைவர் சொன்னார், ஒரு சமூக மாற்றத்திற்கான கல்வி புரட்சியை செய் அப்படின்னாரு.
ம்.
அதுக்கு பிறகுதான் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிக்கிற பொழுதுதான் நேர்மையான அதிகாரிகள், அதாவது ஜனநாயகத்தின் பில்லர் ஆஃப் the டெமோக்ரஸின்னு சொல்கிறோம் இல்லையா, நான்கு தூண்கள்.
ம். ம்.
அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா? நான் ஆ அதான் நான்கு தூண்கள்.
சொல்லுங்க சார் நீங்க.
அதாவது லெஜிஸ்லேச்சர் சட்டமன்றம், எக்ஸிக்யூட்டிவ் நிர்வாகம், ஜுடிஷியரி நீதித்துறை, இது மூன்றையும் கண்காணிக்கிற ஊடகம்.
ம். ஓகே.
இதுதான் நான்கு தூண்கள் இந்த டெமோக்ரஸி. இந்த நான்கு தூண்களும் சரியாக இருந்தால் இந்த ஜனநாயக கோட்பாடு முழுமையாக மக்களுக்கு போய் சேரும். அப்படி என்றால் இதில் எக்ஸிக்யூட்டிவ், நான் ஒரு சிறந்த மக்கள் பிரதிநிதியாக இருந்து பணியாற்றினேன், என்ன மாதிரி மக்கள் பிரதிநிதியை உருவாக்கணும், எக்ஸிக்யூட்டிவ் நல்ல நிர்வாகத்தை கொடுக்கணும், ஜுடிஷியரி நீதித்துறையில் நல்லா அப்படிங்கிற ஒரு நீதித்துறை, எக்ஸிக்யூட்டிவ் ரெண்டையும் நான் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதில் முழுக்க முழுக்க ஒவ்வொரு அதிகாரியாக வர்றவங்க முதலில் மனிதநேயமிக்க மனிதர்களாக இருக்க வேண்டும், அதிகாரிகளாக இருக்க வேண்டும்.
ம்.
அந்த மனிதநேய சிந்தனையை அவர்கள் கடைப்பிடிக்க வேண்டும். சாதிகளை கடந்து, மதங்களை கடந்து சக மனிதனை உறவாக எண்ணுகின்ற சிந்தனை அவருக்கு இருக்கணும்.
ம்.
யார் வந்தாலும், நான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன், யார் கோரிக்கையோடு வந்தாலும் அந்த கோரிக்கையின் போது நீங்கள் என்ன சொல்லணும்னா, அவங்களை எப்படி பார்க்கணும்னா, உங்கள் அப்பா அம்மா உன்னிடத்துல வந்து நீ ஒரு சேர்பர்சன், உன்னிடத்தில் ஒரு கோரிக்கை கொடுக்குறாங்க, அப்போ என்ன செய்வேன்?
ம். அதை கவனமாக வைக்கிறது.
நீ எப்படி எவ்வளோ அக்கறையாக எடுத்து பண்ணுவியோ அதை போன்ற ஒரு அக்கறையை முகம் தெரியாத மனிதரிடத்தில் காட்டினால் அதுதான் நீ மனிதநேய சிந்தனையோடு பணிபுரிகிறாய் என்று பொருள் அப்படின்னு என்னுடைய மாணவர்களுக்கு நான் இதை புகுத்தி சொல்லுவேன்.
ம்.
ஆக சமூக மாற்றம் கொண்டு வரணும்னா அதிகாரிகள் சரியாக இருக்கணும். அதிகாரிகள் சரியாக இருக்கணும். ஒரு சாமானியன், தகுதியும் திறமையும் இருக்கின்ற ஒரு ஏழை மாணவனுக்கு பொருளாதாரம் தடை என்றால் அந்த பொருளாதார தடையை தகர்த்து அவனுக்கு உதவி செய்து அவனை உயர் பதவியில் ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, ஐஆர்எஸ் ஆக, ஐஎஃப்எஸ் ஆக அவனை மாற்றி இந்த சமூகத்திலே சேவை செய்கின்ற ஒரு சேவையாளனாக மாற்ற வேண்டும்.
ம். ம்.
ஊழலற்ற நேர்மையான அதிகாரிகளை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அறிவுரைப்படி உருவானதுதான் மனிதநேயம்.
ஓகே. இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல இருக்கிற பலருக்கு வறுமையின் காரணமாக மேல் படிப்பு படிப்பது என்பதே பெரிய விஷயமாக இருக்கிற பட்சத்துல நிறைய திறமைகள் இருக்கும், மார்க் நல்லா வாங்கியிருப்பாங்க, ஆ, பொருளாதார தடையை.
ஆமாம், தகுதி திறமை எல்லாமே இருக்கும், அது பொருளாதாரம் தான் தடை.
இப்போ அந்த மாதிரி மாணவர்களுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை காட்டியிருக்கீங்க.
அது மட்டும் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணியிருக்குன்னு தெரியுமாப்பா, இந்த கொரோனாவுக்கு பிறகு இப்போ ஆமாம், இப்போ வந்து வீட்டிலிருந்தே படிக்கிற மாதிரி.
ம். ஜூம்ல,
ஓ ஆமாம், இல்லைங்க, எல்லாமே இதில் இது நம்ம இணையதளத்தின் வாயிலாக இணையதளத்தின் வாயிலாக அதில் வந்து கம்ப்ளீட்டாக அவங்க யார் இப்போ ஒரு லட்சம் பேர் படிக்கிறாங்க.
அதான் ஜூம்லயே இப்போ கிளாஸஸ் எடுக்கிறீங்க. ஆ ஆ அதான் அதான் ம் ம்
இப்போ ஏசான் டேட்டுமா ஒரு லட்சம் பேர் படிக்கிறாங்க. அந்த ஒரு லட்சம் பேர் வீட்டிலிருந்தே படிக்கலாம்.
ஓகே.
ஒரு பைசா செலவு இல்லாமல் நேரத்தை மட்டும் செலவு செஞ்சால் போதும்.
ஆ இப்போ இதுல இருந்து இந்த மனிதநேய அறக்கட்டளையின் மூலமாக எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸரா?
அதாவதுமா கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோ எண்ணிக்கைன்னு தெரியாது, உயர் பதவிகளில் டிஎன் யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பணியில் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ம்
நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த குரூப் ஃபோர்
ம் ஓகே. குரூப் டூ அந்த மாதிரி.
கடைநிலை அந்த கிராம நிர்வாக அலுவலர் அப்படி பல்வேறு விதமான பணிகளில் குரூப் ஃபோர் அப்படிங்கிற பணிகளில் அதையெல்லாம் இருக்காங்க.
ஆ ம் ம்
நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க.
வேற மனிதநேய அறக்கட்டளையின் செயல்பாடுகள் வேற எந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்காங்க சார்?
இல்லைம்மா, முழுக்க முழுக்க போட்டித் தேர்வர்கள் எந்த தேர்வாக இருந்தாலும் அந்த தேர்வுக்கு வருகின்ற மாணவர்களுக்கு நம்ம முற்றிலும் இலவசமாக அவர்களுக்கு அது பயிற்சி கொடுத்து அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றுகின்ற ஒரு பணியில் ஈடுபடுகிறது.
ம் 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 ம்
அதேபோல் படிக்கின்ற பொழுது தகுதி இருந்தும் பொருளாதாரம் தடையாக இருந்தால் பட்டப்படிப்பை படிக்க முடியாதவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் அவர்களுக்கு கல்வி உதவி வழங்கி அவர்களை படிக்க வைக்கிறது.
ம் ம் வேலையும் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க.
அது அது இந்த போட்டித் தேர்வின் வாயிலாக வேலை வாங்கி கொடுக்குறோம்.
ஓ
பட்டப்படிப்பு முடித்துட்டு இவர்களை படிக்க வைக்கிறோம்.
ஓகே. ஆ
அதாவது மனிதநேயத்தில் படித்த அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அரசு பணியில் இப்போ இருக்காங்க. இந்த இருபது வருஷமாக இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருஷமாக நம்ம உருவாக்கின படித்த மாணவர்கள் லட்சக்கணக்கில் இருக்காங்க.
இருக்காங்க. ஆ ம் ம் ம்
அவர்கள் ஏதாவது ஒரு வேலையில் அரசு பணியில் ஐஏஎஸ் முடியல, அட்லீஸ்ட் சூப்பரண்டாவது இருக்கிற அளவுக்கு.
ம் இருக்கிறாங்க இருக்காங்க.
ஆமாம்.
அதான் யார் இந்த மனித நேயர்னு அவர் முகவரி முகவரி ரமேஷ் அவர் எழுதின புத்தகத்துல ஒரு தனி மனித அறத்தோடு பிரபஞ்ச அறத்துக்காக போராடுகின்ற ஒரு மனித நேயர் தான் உங்களை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாரு. அது மாதிரி சோ சார் கூட ச- சட்டமன்றத்தில் சைதை துரைசாமிங்கிற புக்குக்கு அணிந்துரையில் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன், காலம் கொடுத்த தீர்க்கதரிசி அப்படின்ட்டு.
ஆமாம், தீர்க்கம்
உண்மையிலே இது எல்லாமே உண்மையான. இப்போ உங்களை நான் நேராக நி முதல் தடவையாக தான் நான் பார்க்குறேன். நீங்கள் சொல்கிறதுலேருந்து எவ்வளோ விஷயங்கள் இன்னும் நிறையா உங்க பின்னாடி இருக்குது, அது சொல்கிறதுக்கு இப்போ டைம் இல்லை. அதே மாதிரி உங்களை தேடி யாராவது உதவி என்று வந்துவிட்டால், அது இரவாகட்டும் பகலாகட்டும், தனி மனித பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சமுதாயம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அது உங்கள் பார்வைக்கு வந்துருச்சுன்னா நூறு சதவீதம் அதில் இறங்கி அதுக்கு என்ன தேவையோ, எந்த மாதிரி ஆ தீர்வு அரசு அதிகாரிகளை அணுகி அதை எப்படி இந்த பிரச்சனையை முடிக்கணுமோ அப்படிங்கிறதுலையும் உதவி செய்கிற அந்த ஈகை பண்பும், பாரதி சொன்னது போல் தன்னை கட்டுதல், பிறர் துயர் தீர்த்தல், பிறர் நலம் வேண்டுதல், இந்த பண்புகளை எல்லாம் நீங்க எப்படி சார் வளர்த்துக்கிட்டீங்க?
தீர்வு அது எல்லாமே என் தலைமை எம்ஜிஆர்.
எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் தலைவர் தான்.
ஒரே ஆமாம், நிச்சயமாம்மா. அவர் அவர் நீ அவரை அவரை ஃபாலோ பண்ணால் போதுமா, எல்லாம் வந்துருமா. அவரை பின்பற்றினால் எல்லா நற்பண்புகளும் வரும்.
ம்.
நீங்கள் ஒரு கோரிக்கை என்கிட்ட சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன ஃபீல் பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கின மாதிரி நினைப்பேன். ஒரு கடனை திருப்பி கொடுப்பதற்கு எவ்வளவு முயற்சி எடுப்போமோ, கடன் பட்டார் நெஞ்சம்போல் இலக்கிய வேந்தர்னு சொல்லலாம்.
ஐயோ! அவங்களுக்கு செய் ம். கலங்குதேங்கிற மாதிரி.
அது மாதிரி நான் ஒருத்தர் என்கிட்ட ஒரு கோரிக்கை சொல்லிட்டாங்கன்னா அந்த கோரிக்கையை நானே இனிஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ம்.
நானே அது அந்த தீர்வுக்கு நானே அவங்க ஒரு தடவை சொல்லிட்டா போதும், திரும்ப திரும்ப வேண்டாம், நான் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஆ. திருப்பிலாம் ரிமைண்டர் பண்ண வேண்டாம். ரொம்ப அற்புதமான ஒரு குணம் சார் இது. இப் இப்போ உங்களுடைய எதிர்கால பயணம் எதை நோக்கி இருக்க போகிறது?
சேவை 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 சேவை.
அரசியலுக்கு மறுபடியும் வர
நீங்கள் சேவையை தவிர எதில் இருந்தாலும் சேவை.
ஆ.
சில ஒவ்வாமைகள் இருக்கின்ற பொழுது அதை பற்றி நாம் சிந்திக்கிறதோ அதை பற்றி பேசுவதோ கூடாதுங்கிறது என்னுடைய வழக்கம்.
ஆ. ஓகே.
என்னுடைய ஒரே பணி, என் தலைவனிட்ட கட்டளை, பொது வாழ்க்கையானாலும் தனி வாழ்க்கையானாலும் சேவையை பிரதானப்படுத்திய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார். அதனால் அவருடைய கட்டளைப்படி அவருடைய ஆணைப்படி நான் ஒரு சேவையாளனாக மக்களுக்கு பணிபுரிகின்ற, மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற ஒரு மக்கள் தொண்டனாக பணிபுரிவதை மட்டுமே என்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டு அந்த அவருடைய பாதையில் அவர் அவருடைய பாதையில் அவர் சொன்ன அறிவுரைகளை பின்பற்றி மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா.
பயணிக்க வேண்டும். ம். ஆ. <laughs> ஓ! நைஸ்.
அந்த பாடல் வரிகள் ஒலித்து கொண்டே இருக்கிறது.
காதில் ஒலித்துக் கொண்டே இருக்குது. ஓ! ம்.
அதனால் என் என் என்னுடைய எல்லாம்
ம்.
என் தலைவன் எம்ஜிஆர். அவர் கொள்கை, அவருடைய பாதையில் பயணித்தல், அவர் சொன்ன அறிவுரை அறிவுரைகளை கடைப்பிடித்தல், சக மனிதனுக்காக வாழ்தல், தேவைப்படுவோரின் தேவையறிந்து தேடிப்போய் உதவி செய்தல்.
ம். உதவி செய்தல். ம்.
தேடி போய் செய்யணும்.
அவங்க நம்மள தேடி வந்து சொன்ன
அவர் தேடி அதெல்லாம் இல்லை, தேடி போய் உதவி செய்யணும்.
ஓகே.
அதுதான் உண்மையான மனிதநேயம்.
ஆ.
பிரதிபலன் பார்க்கக்கூடாது. அதில் நீங்கள் முக்கியமான விஷயம், பிரதிபலன் பார்க்கக்கூடாது.
ஆ. ஆமா. சேவை செய்றவங்களுக்கு பிரதிபலன் பார்க்கக்கூடாது. அ நமக்கு பலன் கிடைக்கிறதுனால நீ இத செய்றேன்னா, அது பேரு சேவையே இல்லையே!
ஆ அப்படி பிரதிபலன் இல்லாமல், பிரதிபலன் பாராமல் தேவைப்படுவோரின் தேவை அறிந்து தேடி போய் உதவி செய்தல்.
ம்.
அதில் இருக்கிற மகிழ்ச்சி, அதில் இருக்கிற மன நிறைவு, அது ஆ கரெக்டாக சொன்னீங்க, அதுதான் சரியாக சொன்னீங்க.
அனுபவித்தவங்களுக்கு தான் தெரியும். <laughs>
அதாவது ஒருவர் நம்மால் பயன்பெற்று
ம்.
அவர் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற முறை இருக்கிறது அல்லவா, அப்பொழுது உணர்கின்ற அந்த உணர்வு அதை எதாலும் விளக்கவே முடியாது.
ஆ. சரி. ஆமா. அது கரெக்ட்.
அப்படி ஒரு பேரு, அதாவது பெரும் மகிழ்ச்சின்னு சொல்றதை விட அது ஒரு பேரானந்தம், பேரானந்தமாக இருக்கு.
ம். ஆனந்தம். <laughs> ஓகே.
அதை அனுபவிக்க அனுபவிக்க அது ஒரு அடிக்ட், அது ஒரு போதை.
Okay, okay.
அதாவது மற்றவர்களுக்கு உதவி செய்து அதிலிருந்து நான் விடுபட்டேன், இந்த உதவியால் நான் நன்றாக இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகின்ற பொழுது, இப்படியே நாம் எல்லோருக்கும் நாம் செய்யணும், இப்படியே நாம் எல்லோருக்கும் செய்யணும், இப்படியே எல்லோருக்கும் செய்யணுங்கிற அது ஒரு போதை.
ம்.
அந்த நல்ல போதை இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் என் தலைவன் எம்ஜிஆர் இட்ட கட்டளை. அந்த அரச கட்டளையை பின்பற்றி நான் வாழ்ந்து கொண்டு கடைசி வரையிலும் வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன்.
நீங்க நடந்து கொண்டு
ஒரு ஆரோக்கியமுள்ள மனிதனாக இந்த சமூகத்திற்கு பணிபுரிவதுதான் என்னுடைய அடிப்படை. அந்த நோக்கம், சிந்தனை, செயல் அனைத்தும் அதை நோக்கியே.
ம். ஓகே. ரொம்ப சந்தோஷம் சார். ஊர் மெச்ச வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. தும்பிவாடி துரைசாமியா இருந்த நீங்கள், சைதை துரைசாமியா தான் இன்னைக்கு நெறைய பேரால அறி அதான் சொல்றேன் அறியப்பட்டிருக்கீங்க.
அது அவர் தான் மாற்றினார், இல்லை தலைவர் தான் மாற்றினார், பேர் மாற்றினதை.
அது எதுக்கு சொல்றேன் கேளுங்க. ஏன்னா, ஒரு சென்னை மாநகராட்சியின் ஒரு பகுதியே உங்க பேரோடு ஒட்டிக்கொண்டு இருக்கிறது என்றால், நீங்க எந்த அளவுக்கு அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு பல பிரச்சனைகளை தீர்த்திருப்பீங்க, பல நல்ல திட்டங்கள குடுத்திருப்பீங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எவ்வளோ தூரம் நீங்க முனைப்பா செயல்பட்டிருப்பீங்க. அத நினைக்கும்போது உங்களுடைய புகழ் மேலும் மேலும் வளரணும் சார். இந்த உங்களுடைய பல பணி சுமைகளுக்கு நடுவில் எங்களுக்கும் நேரம் ஒதுக்கி, உங்களுடைய இளமை பருவம் தொட்டு இன்று வரை எதிர்காலத்தில் என்ன மாரிலாம் இருக்கணுங்கிற உங்களுடைய ஆ ஆழ் மனதின் விருப்பங்களையும் எங்களோடு பல அரிய பெரிய தகவல்களோடு, குறிப்பாக எம்ஜிஆரை பற்றி நீங்கள் சொன்ன பல தகவல்கள் எங்களுக்கு புதிதாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எங்களுக்காக இந்த நேரம் ஒதுக்கி கொடுத்ததற்கு தமிழருவி தர்பார் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, நன்றிம்மா, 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 ரொம்ப மகிழ்ச்சிம்மா.